கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு நேரத்தில் ஒரு பணியை செய்யவும் தேவைப்பட்டால் உதவி கேட்க தயங்காதீர்கள். உங்கள் பணிகளை ஒரு எளிய பட்டியலாக பிரித்து முதலில் சிறிய பணிகளை முடிக்கவும். புதிய பொறுப்புகள் எழலாம். சிறிய விவரங்களை எழுதுங்கள், அவை பின்னர் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் முதலீடு அல்லது கடன் வாங்க நினைப்பவர்கள் அனைத்து விவரங்களையும் கவனமாக மதிப்பாய்வு செய்து நிபுணர் ஆலோசனையை பெறுங்கள். நீங்கள் பணத்தை சேமிக்க ஒரு எளிய திட்டத்தை பின்பற்றினால் செல்வம் நிலையானதாக இருக்கும். குறிப்பாக எதிர்பாராத செலவுகள் அல்லது கவர்ச்சிகரமான சலுகைகளை தவிர்க்கவும். நிதி திட்டமிடல் மற்றும் நம்பகமான நபரை அணுக மறக்காதீர்கள். ஃப்ரீலான்ஸ் அல்லது உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை விற்பது போன்ற உங்கள் வருமானத்தை அதிகரிக்க எளிய வழிகளை தேடுங்கள். அதிலும் முக்கியமாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இடைவேளையின்றி நீங்கள் நீண்ட நேரம் தூங்குவதை தவிர்க்கவும். உங்கள் ஆற்றல் இப்போது அதிகமாக உள்ளது, எனவே அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்த அவ்வப்போது ஆழமாக சுவாசிக்க சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு எளிய வழக்கத்தை கடைபிடித்தால் உங்கள் உடல்நலம் நிலையானதாக இருக்கும். நீங்கள் மன அழுத்தத்தை உணர்ந்தால் ஐந்து நிமிடங்கள் ஆழமாக சுவாசிக்கவும். இது உங்கள் உடல் நலனை அமைதியாகவும் வலுவாகவும் வை. மேலும் உறவுகளில் சிறிய புரிதல் வேறுபாடுகள் ஏற்படலாம். அவை உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள உதவும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள் மற்றும் மற்றவர்களின் உணர்வுகளை மதியுங்கள். இது உறவுகளை வலுப்படுத்தும். ஏனென்றால் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். தியானம், பிரார்த்தனை அல்லது மென்மையான நடைப்பயிற்சி மூலம் மன அமைதியை பெறுங்கள். உடல் நலனுக்காக சத்தான உணவு மற்றும் போதுமான ஓய்வு அவசியம். சந்திர பகவானை வழிபடுங்கள். திங்கட்கிழமை வெள்ளை நிற ஆடை அணிந்து தண்ணீர் அல்லது பால் தானம் செய்யுங்கள். ஓம் சோமாயா நம மந்திரத்தை பதினொன்று முறை ஜபிக்கவும். அதே போல அதிசார குரு பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்களான பலன்கள் குறித்து பார்க்கலாம். அதிசாரம் என்றால் முன்னோக்கி மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் போது பார்வையை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்துதான் தற்பொழுது நாம் கிரகங்களின் நகர்வை பற்றி சிறிதாக சொல்கிறேன். குரு தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்கிரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படும் குரு பகவான் வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில்தான் பிரவேசிக்கப் போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தற்போது தெரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த வாசகர்களே, கன்னி ராசிக்காரர்களே, நான்காம் அதிபதியும் ஏழாம் அதிபதியான குரு பகவான் பதினொன்றாவது வீடான லாபஸ்தானத்தில் பிரவேசிக்கிறார். உங்களுக்கு வாகனங்கள் இல்லையே என்ற ஏக்கம் இருந்திருந்தால் தற்பொழுது நல்ல மனதிற்கு பிடித்த வாகனத்தை வாங்கி மகிழுங்கள். நிலம், இடம் போன்றவை உங்களுக்கு சாதகமாக முடியும். ஒருவேளை பத்திரப்பதிவு ஆகாமல் இருக்கும் நிலங்கள் கூட தற்பொழுது உங்கள் பெயருக்கு பதிவாக வாய்ப்புகள் உண்டு.
நல்ல நிம்மதியான உறக்கம், அருமையான உணவு என்று பொழுது கழியும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த அதிசார குரு பெயர்ச்சி மற்ற எந்த ராசியை விடவும் உங்களுக்கு மிகவும் உபயோகமானதாகவும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக போகிறது. குறிப்பாக குரு பகவான் தங்களுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும் காலத்தில் நான்கு மற்றும் ஏழாம் வீடான வீடு, வண்டி, வாகனம், தாயாரின் உடல்நிலை மற்றும் ஏழாம் இடமான களத்திரம் போன்றவை உங்களுடனே இருக்கப் போகிறது. நீண்ட மாதங்களாக திருமணமாகாமல் இருக்கும் கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு இதுதான் பொன்னான வாய்ப்பு. அந்த காலகட்டங்களில் வருகின்ற வரங்களை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பார்த்துவிட்டு பிடித்திருக்கிறதே என்று சொல்லி சண்டே ஏதாவது போட்டுவிட்டு டிசம்பர் முதல் வாரத்திற்கு பிறகு பெரிய நேரம், அதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தற்பொழுது முடிவாகின்ற வரன்களை நிச்சயம் செய்துவிட்டு திருமணத்தை ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வைத்துக் கொள்வது மிகச்சிறப்பு. குரு பகவான் சனி நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் காலகட்டங்களில் உங்களுக்கு ஆறு மற்றும் ஐந்தாம் பாவங்கள் மிக அற்புதமாக வேலை செய்து குழந்தை பேருக்கான வாய்ப்புகளும் கடன் அடைதல் போன்றவையும் நிறைவேற அதிகப்படியான அம்சங்கள் உள்ளது. கடன்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவை தீர்ந்து ஒரு வழியாக உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வரும். அதே போல குரு பகவான் புதனின் நட்சத்திரமான ஆயுள்ய நட்சத்திரத்தில் செல்லும் போது உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும். புதிய வேலைகள் கிடைத்து உங்களுக்கு இடம் மாறுதலும் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த அதிசார குரு பெயர்ச்சியின் சக்திகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிகமான மாதங்கள் இல்லை என்றாலும் சொற்ப மாதங்களை உங்களுக்கு இருக்கின்ற அப்படியான காலகட்டங்களில் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் கோயிலுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கும் குருவுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதிகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பணவரவு, பொருளாதார வளர்ச்சி இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வீடுமனை, சொத்துக்கள், வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் சுப விரயங்கள், சுப செலவுகள் ஏற்படும். பயணங்கள் செய்வீர்கள். பயணங்கள் மூலம் நிம்மதி, பயணங்களால் ஆதாயம் ஏற்படும் காலகட்டமாகவே இருக்கும். அதிலும் முக்கியமாக வெளிநாடு பயணம், வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டிலிருந்து பணம் வரும், குழந்தை பிறப்பதற்கான பாக்கியம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடுகளை செய்யும் வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாட்டில் வெளியூரில் இருப்பவர்கள் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வ அனுகிரகம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக நல்ல வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். நோய் விலகும். வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும். சூரியன் நீச்சமாக இருந்து சுக்கிரனோடு சேரும்போது நீச்ச பங்க ராஜயோகம் உண்டாகும். தந்தையின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை சொத்தை அனுபவிக்கும் யோகம் உண்டாகும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் எச்சரிக்கை தேவை. தொழில் மற்றும் நிதி நிலையில் கவனம் தேவைப்பட்டாலும் தெளிவான சிந்தனையும் ஒழுக்கமும் தடைகளை கடந்து வெற்றி பெற உதவும். கன்னிராசிக்காரர்கள் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணிக்கிறார். எனவே எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய மாதமாகும். சித்த யோகத்தின் தாக்கம் மனதை தெளிவாக வைத்திருக்க உதவும். காலை முதல் உங்கள் பகுப்பாய்வு திறன் மேம்படும். காதல் விஷயங்களில் உங்கள் துணைவியுடன் பேச்சில் மென்மையாக இருங்கள். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவு தொடங்குவதற்கு சற்று பொறுமை தேவை. தொழிலில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கம் பாராட்டப்படும். புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு முன் நன்கு ஆலோசனை செய்யுங்கள். வணிகர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். கவனமாக திட்டமிடுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. ஆனால் கவனச்சிதறலை தவிர்க்கவும். நிதி நிலையில் வரவு சுமாராக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். உடல்நலத்தில் மன அழுத்தம் அல்லது செரிமான பிரச்சனைகள் வரலாம். உணவில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் கையாளுங்கள். மாலை நேரம் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது மன அமைதிகளை தரும். உங்கள் ஒழுக்கமும் பொறுமையும் வெற்றிகளை தரும். விஷ்ணு வழிபாடு மற்றும் பயறு தானம் செய்வது நன்மைகளை பயக்கும். உங்கள் தெளிவான சிந்தனை தடைகளை கடக்க உதவும். ஏனென்றால் கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான் விருச்சிக வீட்டிற்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். கன்னி ராசிக்கு கண்டகச்சனி நடைபெற்று இருப்பதால் கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்களுக்குள் பிரச்சனை, வேலை சார்ந்த பிரச்சனை, பார்ட்னர் பிரச்சனை போன்றவை ஏற்பட்டு கொண்டிருக்கும். இப்போது குரு பார்வை பெறுவதால் இந்த பிரச்சனைகள் அனைத்தில் இருந்தும் விடுதலை பெறுவீர்கள். தேவையில்லாமல் இருந்து வந்த மன உளைச்சல்கள் அனைத்தும் நீங்கும். நிம்மதிகள் ஏற்படும். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் ரீதியாக பலரை சந்திக்கும் யோகம் உண்டாகும். உள்புறம் வெளிப்புறம் இருந்து வந்த கெட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் காலகட்டமாக இருக்கும். தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாம் வீட்டில் நீச்சமாவதால் வெளியூர் வெளிநாடு பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. தூக்கம் குறைவாக இருக்கும். நிம்மதி இருக்காது. ராசிக்குள் சுக்கிரன் இருப்பதால் மன அழுத்தம் ஏற்படும். ஏதாவது ஒரு இழப்பை சந்திப்பீர்கள். பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்படுவதால், சூரியன் சுக்கிரன் பலம் பெறுவதால் சூரியனுக்கு நீச்ச பங்கு ராஜயோகம் உண்டாகும். இதன் மூலம் ஏதாவது ஒரு வகையில் பண வரவை கொடுக்கும்.